Three men A, B and C can complete a work in ten, fifteen and thirty days respectively. A and B work together for three days, then A leaves and C joins. In how many days can B and C finishes the remaining work? A, B, C என்ற மூன்று மனிதர்கள் ஒரு வேலையை தனித்தனியே பத்து, பதினைந்து, முப்பது நாட்களில் முடிப்பார்கள். ஏயும் பியும் மூன்று நாட்களுக்கு சேர்ந்து வேலை பார்த்துவிட்டு ஏ விலகிவிட சி சேர்ந்து கொள்கிறார். மீதமுள்ள வேலையை பியும் சியும் எத்தனை நாட்களில் முடிப்பார்? So first time and work சம்னாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா எல்சிஎம் எடுத்துடணும், அடுத்தது எஃபிஷியன்சி கண்டுபிடிச்சிடணும். சரியா? ஸோ டென்னு, ஃபிஃப்டீனு, தேர்ட்டி இது மூணுக்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா எல்சிஎம் வந்து கண்டுபிடிக்கலாம். டென், ஏ வந்துட்டு டென்னா, B fifteen, C thirty. So இதில் பெரிய நம்பர் வந்து என்ன அப்படின்னு கேட்டோம்னா தேர்ட்டி. ஸோ தேர்ட்டியை ஃபிஃப்டீன் டிவைட் பண்ணுவான்னா பண்ணும், டென்னும் டிவைட் பண்ணும். So L C M will be thirty. So total work நம்ம என்ன எடுத்துக்கலாம், தேர்ட்டி யூனிட்ஸ். ஸோ மொத்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ யூனிட்ஸ்னால் தேர்ட்டி யூனிட்ஸ். ஸோ ஏ வந்துட்டு இந்த தேர்ட்டி யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க்கை எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்கன்னா டென் டேஸில் முடிக்கிறாங்க. அப்போ thirty divided by ten equal to three units per day. So ஒரு நாளைக்கு மூணு யூனிட் வேலை செய்வார் ஏ. பி தேர்ட்டி ஒர்க்கை ஃபிஃப்டீன் டேஸில் செய்கிறார். அப்போ தேர்ட்டி டிவைட் பை ஃபிஃப்டீன் போட்டோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட்ஸ் வந்துட்டு வேலை செய்வார். சி தேர்ட்டி யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க்கை தேர்ட்டி டேஸில் முடிக்கிறாரு. ஸோ தேர்ட்டி ஒர்க்ஸ் ஆஃப் ஒர்க்கை தேர்ட்டி டேஸில் முடிச்சாருன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒர்க் தான் பண்ணுவார்? Thirty divide by thirty, one unit of work per day. சரிங்களா? இதுதான் வந்துட்டு அவங்களுடைய எஃபிஷியன்சி. இப்போ ஏவும் பியும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? A and B work together for three days. ஏவும் ஏவும் பியும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா த்ரீ டேஸ்க்கு ஒர்க் பண்ணுறாங்க ஒன்றா சேர்ந்து. ஸோ அப்போ இவர் மூணு வேலை செய்வார், இவர் ரெண்டு வேலை செய்வார், அஞ்சு வேலை. ஸோ அஞ்சு வேலையை மூணு நாளுக்கு செஞ்சாங்கன்னா ஃபைவ் இன்டூ த்ரீ போட்டோம்னா ஸோ ஃபிஃப்டீன் யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க்கை ஃபிஃப்டீன் யூனிட்ஸ் ஆஃப் ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. மீதி எவ்வளோ இருக்குது? மீதி ரிமைனிங் ஒர்க் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் யூனிட்ஸ் தான். சரியா? ஸோ இந்த ஃபிஃப்டீன் யூனிட்ஸை இனி யார் செய்ய போகிறாங்கன்னா, ஏ வெளியில் போயிட்டார், பி அண்ட் சி. ஸோ பியும் சியும் சேர்ந்து செய்ய போகிறாங்க. ஸோ ஃபிஃப்டீன் யூனிட்ஸை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா எவ்வளோ யூனிட்ஸ் செய்வாங்க? டூ ப்ளஸ் ஒன் த்ரீயா? So three units per day வந்து செஞ்சாங்கன்னா த்ரீ ஃபைவ் ஃபைவ் டேஸில் ஒர்க் வந்து முடிஞ்சிடும். ஸோ ரிமைனிங் ஒர்க் எவ்வளோ நாள் முடியும்? ஃபைவ் டேஸில் முடியும். சரியா? If twelve men and sixteen boys can do a piece of work in five days, then thirteen men and twenty-four boys can do it in four days. The ratio of the daily work done by a man to that of a boy is. சரியா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம ஜஸ்ட் லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ ஏனுடைய எஃபிஷியன்சி, இப்போ முன்னாடிலாம் நிறைய சம்ஸ் பார்த்தோம். அதில் ஏனுடைய எஃபிஷியன்சி கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? டோட்டல் ஒர்க் டிவைடட் பை ஏனுடைய டேஸ் போடுவோமா? ஏனுடைய டேஸ். அதே பியினுடைய எஃபிஷியன்சி கண்டுபிடிக்கணும்னா டோட்டல் ஒர்க் டிவைடட் பை பியினுடைய டேஸ். சரியா? அல்லது ஏ ப்ளஸ் பியினுடைய எஃபிஷியன்சி கண்டுபிடிக்கணும், ரெண்டு பேர்த்தோடைய சேர்ந்தது. ஏ ப்ளஸ் பியினுடைய எஃபிஷியன்சி கண்டுபிடிக்கணும், ரெண்டு பேர்த்தோட சேர்ந்து. இப்போ total work divided by A plus பியினுடைய days. சரியா? ஸோ இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, டோட்டல் ஒர்க்குங்கிறது அவங்களுடைய எஃபிஷியன்சி இன்டு டேஸ். ஸோ இது வந்து ஒரு ஃபார்முலா. ஸோ டோட்டல் ஒர்க் நம்ம எப்படி எழுதலாம்? எஃபிஷியன்சி இன்டு டேஸ் அப்படின்னு வந்து நம்ம எழுதலாம். சரியா? இப்போ இதில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். Twelve men and sixteen boys can do a piece of work in five days. Thirteen men and twenty-four boys can do it in four days. The ratio of the daily work done by the man to that of a boy. இப்போ இந்த இடத்துல பன்னெண்டு மென் பதினாறு பாய்ஸ் அப்படின்னா அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய எஃபிஷியன்சி தான் சொல்கிறாங்க. ஸோ பன்னெண்டு மென்னா இவ்வளோ நாள் ஒரு வேலையை செய்வாங்க, பதி பதினாறு மென்னா அவங்க வந்து இவ்வளோ நல்ல வேலை செய்வாங்க அப்படிங்கிறது தான். Suppose efficiency, so total work equal to efficiency into days. இதுதான் வந்துட்டு இது. So total work twelve, efficiency வந்து பார்த்திங்கன்னா twelve men plus sixteen boys into எவ்வளோ டேஸ்? ஃபைவ் டேஸில். சரிங்களா? இப்போ இதில் என்ன கிடைக்கும்? டோட்டல் ஒர்க் கிடைச்சிருமா? Next thirteen men plus twenty four boys, அவங்களும் அதே ஒர்க்கை can do the same work in four days into four போட்டோன்னா திரும்ப என்ன கிடைக்கும்? டோட்டல் ஒர்க் கிடைச்சிருமா? ஸோ ஆக்சுவலி ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குமா? இந்தவும் இதுவும் ஈக்குவலாக இருக்கும். ஸோ இப்போ ஈக்குவேட் பண்ணிடலாம் அது அப்படியே. So twelve into five sixty M plus sixteen five are eighty B equal to thirteen fours are fifty two, four twenty fours are four into twenty eighty, four fours are sixteen, eighty plus sixteen ninety six B. சரிங்களா? ஸோ ஃபிஃப்டி டூ இந்த பக்கம் கொண்டு போய்க்கலாம், எயிட்டி இந்த பக்கம் கொண்டு போய்க்கலாம். சிக்ஸ்டியில் ஃபிஃப்டி டூ போச்சுன்னா eight M equal to ninety சிக்ஸில் எயிட்டி போச்சுன்னா sixteen B. So eight two are. So அப்போ மென்னனுடைய எஃபிஷியன்சிக்கும் பாயினுடைய எஃபிஷியன்சிக்கும் இருக்கக்கூடிய ரேஷியோ என்னென்னா டூ is to one. அதாவது மென் வந்துட்டு ரெண்டு வேலை செய்கிறாருன்னா பி வந்துட்டு ஒரு வேலை தான் செய்வார். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பன்னெண்டு மென் பதினாறு பாய்ஸ் இப்படின்லாம் சொல்லியிருக்காங்கன்னா இது இவங்களுடைய திறனாக நம்ம கன்சிடர் பண்ணிக்குவோம். திறன் இன்ட்டு நாட்கள், திறன் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு மொத்த வேலை, டோட்டல் ஒர்க். சரிங்களா? ஸோ திறன் இன்ட்டு நாட்கள்னு போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மொத்த வேலை வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். ஸோ பன்னெண்டு மென்னு பதினாறு விமனு அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்தாலும் அதை நம்ம என்னவாக தான் எடுத்துக்கணும்னா திறனாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். Eight men and twelve boys can finish a piece of work in ten days. So eight men plus twelve boys can finish a piece of work in twelve days. So sorry ten days into ten, அதாவது எஃபிஷியன்சி இன்டூ டேஸ் போட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? டோட்டல் ஒர்க் கிடைக்கும். ஓகேவா? While six men and eight boys can finish the same work. இந்த டோட்டல் ஒர்க் இருக்குல்ல, இந்த டோட்டல் ஒர்க்கை சிக்ஸ் மென்னும் Eight பாய்ஸும் எயிட் பாய்ஸும் எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க? ஃபோர்டீன் டேஸில் முடிப்பாங்க. Find the number of days taken by one man alone to complete the work and also one boy alone to complete the work. அதாவது ஒரு மனிதன் மட்டும் தனியாக செ செய்கிறாருன்னா எவ்வளோ நாளில் இந்த ஒர்க்கை முடிப்பார், அதே போல் ஒரு பையன் மட்டும் தனியாக செய்கிறாருன்னா அது எவ்வளோ நாளில் முடிப்பார் அப்படிங்கிறது தான் வந்து கொஷின். ஸோ முதல்ல இதை வந்து சால்வ் பண்ணிடலாம். Two five are two seven sir சொல்ல முடியல பண்ணிங்க. ஃபைவ் எயிட் சார் ஃபார்ட்டியா, forty M plus sixty B equal to seven six are forty two M forty two M plus eight boys are seven eight are fifty six boys. சரியா? இதில் வந்துட்டு நம்ம இந்த எம்ஐ இந்த பக்கம் கொண்டு போய்க்கலாம், பி இந்த பக்கம் கொண்டு வந்துக்கலாம். ஸோ இப்போ ஃபார்ட்டி டூ எம்மில் ஃபார்ட்டி எம் போச்சுன்னா டூ எம், ஃபிஃப்டி சிக்ஸில் சாரி சிக்ஸ்டியில் ஃபிஃப்டி சிக்ஸ் போச்சுன்னா four boys. So two two. சரியா? So M by B equal to two by one. சரியா? So M by B equal to two by one அதே தான். ஸோ முன்னாடி நம்ம பார்த்த மாதிரி பி ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்கிறாருன்னா எம் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேலை செய்வார். ஸோ அல்லது எம் ஈக்குவல் டு ஒரு மனிதன் வந்துட்டு ரெண்டு பசங்களுக்கு சமம். சரிங்களா? இதுதான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, டோட்டல் ஒர்க்கை ஒரே ஒரு மனிதன் மட்டும் எவ்வளோ நாளில் செய்வார்? சரி, டோட்டல் ஒர்க்கை வந்து நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம். Actually six M plus eight B into ஃபோர்டீன்கிறது எதுக்கு ஈக்குவல்? டோட்டல் ஒர்க்குக்கு ஈக்குவலா? கரெக்டாக? So eight M into twelve பிங்கிறது இன்டூ டென்னுங்கிறது டோட்டல் ஒர்க்குக்கு ஈக்குவலாக. ஸோ அப்போ இதுவே வந்து டோட்டல் ஒர்க் தான். ஸோ நான் இதை வந்து நான் எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் மென், ஒரு மென்னு எவ்வளோ டேஸில் டோட்டல் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவார்? ஒரு மென் எவ்வளவு டேஸில் டோட்டல் ஒர்க்கை கம்ப்ளீட் எக்ஸ் டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவார். அப்போ men into one men into X days போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கணும்? டோட்டல் ஒர்க் கிடைக்கணும். ஸோ நமக்கு டோட்டல் ஒர்க் வந்துட்டு நம்ம இங்கே எதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம்? இந்த டோட்டல் ஒர்க்குக்கு பதிலாக six M plus eight B into ஃபோர்டீன்கிறதையும் substitute பண்ணலாம். So M into X equal to six M plus eight B into fourteen. So நமக்கு தெரியும் எம் எம்முக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா டூ பி அப்படின்னு வந்து போடலாம். ஸோ எம்முக்கு பதிலாக என்ன பண்ணலாம், டூ பி அப்படின்னு வந்து போடலாம். அல்லது பிக்கு பதிலாக எம் பை டூ அப்படின்னு வந்து போடலாம். So m into x equal to six m plus eight Pia. So பிக்கு பதிலாக எம் பை டூ போட்டுக்கலாம். Eight m by two into fourteen. சரியா? So m into x equal to இது வந்துட்டு ஃபோரா. So six plus four m, six plus four m வந்துட்டு என்ன வரும்னா டென் எம் வந்து வரும். டென் எம் இன்டூ ஃபோர்டீன். சரியா? ஸோ எம் எம் கேன்சல் ஆயிரும். இந்த எக்ஸ்னு ஒரு வேல்யூ எடுத்துக்கிட்டோம்ல, x is equal to ten into fourteen one forty days. So அப்போ ஒரு மனிதனை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவன் வந்துட்டு எவ்வளோ நாளில் முடிக்கிறான், நூற்றி நாற்பது நாட்களில் முடிக்கிறான். ஸோ இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாவே பாய்ஸ் வந்துட்டு அதை விட இரண்டு மடங்காக நாட்கள் எடுத்துக்குவாங்க. நூற்றி நாற்பது இன்டூ ரெண்டு இரநூத்தி எண்பது நாட்கள். சரியா?